நாம எப்படி உயிர் பொழைச்சு வந்தோம்னே தெரியல. காலன் சாமியும் எங்க போனாருன்னு தெரியல. இந்த நேரத்துல இந்த மாதிரி ஒருத்தர் துணை நமக்கு கண்டிப்பா தேவைப்படும்னே.
ம்
வீணா சொல்ற மாதிரி ஒரு தடவை அவரை மீட் பண்ணி தான் பாப்போமே.
ஆ
அவர் ஏதாவது நமக்கு புது வழி காட்டலாம்ல.
சரி, வாங்க போலாம்.
ஆ.
அப்பா, நம்ம தப்பிச்சோம். நம்ம சொல்றத எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. இது போதும்.
போங்க.
வாங்க வாங்க அத்தை, வாங்க மாமா.
ஆவுடைங்கிறது
ஆ, நான் தான் சாமி.
உங்க மருமக வீணா நேத்தே வந்து என்னை பார்த்து ஒரு உதவி வேணும்னு கேட்டுட்டு போனாங்க.
சாமி, உங்ககிட்ட வந்து உதவி கேட்டேன்ல, அத பத்தி இன்னும் யார்கிட்டயும் சொல்லல சாமி.